Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த காணொளியில நாம கற்காலம்னா என்ன, மனித படிமலர்ச்சி எப்படி நிகழ்ந்தது என்பது பற்றி பார்த்தோம். இந்த காணொளியில ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடு, அதாவது அவுட் ஃப்ரம் ஆப்பிரிக்கா தியரி பற்றி பார்க்கலாம். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றிய ஹோமோசேப்பியன், அதாவது நாம நவீன மனிதன், தொள்ளாயிரம் முதல் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறி செங்கடலை கடந்து ஒரு அறுபத்தி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்தியாவின் விந்திய மலை தொடரை கடந்து தமிழகம் வந்து சேர்ந்தான். இவன் வந்து தமிழகத்திலிருந்து மேலும் வெளியேறி நாவலனை தாண்டி சீனா, தாவகம், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு பிரிந்து போனான் அப்படின்னு இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடு வந்து சொல்லுது. இந்த கோட்பாடு எளிமையா என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போது ஆப்பிரிக்காவில் இருக்கிற மக்களை தவிர மற்ற எல்லாருமே வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வந்து மற்ற பகுதிகளில் வந்து குடியேறியவர்கள், அதாவது மற்ற எல்லாரும் வந்து வந்தேறிகள் அப்படின்னு இந்த கோட்பாடு வந்து சொல்லுது. ஐரோப்பா, ஆசியா, நாவலன், தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் பரவிய ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் வந்து ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் வெற்றிகரமா ஹோமோசெப்பியனாக மாறினான். மற்ற எல்லா பகுதிகளிலும் வந்து ஹோமோ எரெக்டஸ் அப்படிங்கிற நிலையிலிருந்து ஹோமோசேப்பியன் அப்படிங்கிற நிலைக்கு மாறாமலேயே அந்த ஹோமோ எரெக்டஸ் வகை ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாம் வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்னு இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடை முன்வைக்கிறவங்க முதல்ல வந்து கூறினாங்க. இது வந்து பல்வேறு ஆய்வாளர்களால் ஏற்றும் கொள்ளப்படுகிறது. குறிப்பா வந்து பெரும்பான்மையான ஆய்வாளர்கள் இந்த கோட்பாடை வந்து ஏத்துக்கிறாங்க. அதே நேரம் சீனா உள்ளிட்ட சில நாடுகளில் உள்ள ஆய்வாளர்கள் வந்து இந்த கோட்பாடை மறுத்து வர்றாங்க. சீன ஆய்வாளர்களை பொறுத்தவரையில அவங்க நாட்டுல வந்து ஒரு எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனிதர்கள், அதாவது நவீன மனிதர்கள், நம்ம ஹோமோ சேப்பியன்ஸ் வந்து வாழறோம் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு அவங்க வந்து இந்த கோட்பாடை எதிர்த்து வர்றாங்க. ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடை ஏற்றுக்கொண்ட இந்திய தொல்லியல் துறை வந்து தமிழகத்தின் அத்திரம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கிடைக்கிற லெவாய்சியன் வகை கருவிகள் வந்து வெறும் ஐம்பதாயிரம் ஆண்டுகளே பழமையானவை அப்படின்னு சொல்லி வந்தாங்க. இந்த நிலையில தான் வந்து நமக்கு இந்த கருவிகள் வந்து மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிரூபிக்கப்பட்டுச்சு. இந்த லெவாய்சியன் வகை கருவிகளை பொறுத்தவரையில இந்த கருவிகள் வந்து மாடர்ன் ஹியூமன்ஸான ஹோமோசேப்பியன்ஸ் மற்றும் நியாந்தர்தால் வகை மனிதனால வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த கருவிகளை வந்து இந்த இரண்டு வகை மனிதன் தான் பயன்படுத்தினா அப்படின்னு ஐரோப்பிய ஆய்வாளர்களை வந்து குறிப்பிடுறாங்க.
கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சாந்திப்பாப்பு குழுவினர் அத்திரம்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட லெவலாய்சியன் வகை சில்லு கருவிகளின் வயதை காஸ்மிக் கதிர்வீச்சு சோதனையை செய்து பார்த்தபோது அவற்றின் வயது மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் என்பதை அவங்க வந்து உறுதிப்படுத்தினாங்க. இருப்பினும் இந்த அத்திரம்பாக்கம் பகுதியில் ஹோமோசேப்பியன்ஸ் ஓட எந்த புதைப்படிவமும் கிடைக்கல. ஆனாலுமே அவங்க பயன்படுத்தின கருவிகள் வந்து மூன்று லட்சத்தி ஐ எண்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்கிற போது அந்த பகுதியில் வாழ்ந்த ஹோமோசேப்பியன்ஸோட வயது மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானதாகவே இருக்க முடியும். ஏன்னா ஹோமோசேப்பியன்ஸ் இந்த கருவியை பயன்படுத்தாம அங்க இந்த கருவி வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாடு மட்டுமல்லாம பல்வேறு பகுதிகளில் இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடு வந்து தவறு அப்படிங்கிறதுக்கான பல்வேறு சான்றுகள் வந்து கிடைத்துள்ளன. அவற்றில் சிலவற்றை நம்ம இப்ப பார்க்கலாம். மத்திய பிரதேச மாநிலத்தில் பின்பெட்கா அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ப ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான ஹோமோசேப்பியனோட புதைப்படிவமே வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடு படி நம்ம இந்தியாவுக்குள்ளாடி, அதாவது மத்திய பிரதேச பகுதிகளும் உட்பட பல் இந்தியாவுக்குள்ளாடி வந்து வெறும் அறுபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஹோமோசேப்பியனே வந்தான் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான ஹோமோசேப்பியனோட புதைப்படிவம் எப்படி இங்கே கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல வந்து ஆஸ்திரேலியாவோட மேட்ஜக் பிபி அப்படிங்கிற ஒரு குகையில அறுபத்தி ஐயாயிரம் ஆண்டுகள் முந்தைய ஒரு ஹோமோசேப்பியனோட புதைப்படிவம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதாவது அறுபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தான் ஹோமோசேப்பியன் வந்து நாவலன், அதாவது இந்தியாவுக்குள்ளாடியே வரான். அதே ஹோமோசேப்பியன் எப்படி அறுபத்தி ஐயாயிரம் ஆண்டுகள்லேயே ஆஸ்திரேலியாவிலையும் இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இதன் மூலம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தோனேசியாவில் அறுபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு மனிதனின் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதையும் அதே தான் அறுபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நாவலனுக்கு வந்த ஹோமோசேப்பியன்ஸ் எப்படி அறுபத்தி எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஜ சாவகத்தில், அதாவது இந்தோனேஷியாவில் வாழ்ந்திருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுப்புச்சு. அதுக்கு மேலே பலஸ்தீனம், அதாவது இஸ்ரேலின் மிசிலியா அப்படிங்கிற ஒரு குகையில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஆண்டுலேருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட ஒரு மனிதனுடைய மேல் தாடை, அதற்கு கூட வந்து பற்களும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது வந்து மிக பெரிய கண்டுபிடிப்பாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இந்த கண்டுபிடிப்பு வந்து out of Africa தியரியை உடைக்கிறதாகவே வந்து ஆய்வாளர்களால், அதாவது இஸ்ரேலிய ஆய்வாளர்களால் கருதப்படுகிறது. மேலே நம்ம பார்த்த மாதிரி பல்வேறு தொல்லியல் எச்சங்கள் வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடுக்கு எதிராக கிடைத்ததுக்கு அப்புறம் இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடை சொல்லி கொண்டிருந்த அறிவியலாளர்கள் வந்து புதுசாக ஒரு கோட்பாடை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த கோட்பாடு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடில் பார்த்தோம். முத முதல்ல மனிதன் வந்து ஒரு ஒம் தொண்ணூறாயிரம் ஆண்டுகள்லேருந்து எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறினான் அப்படின்னு. இப்போ வந்து அவங்க புதுசாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதன் வந்து முத முதலா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஆண்டுகள் முதல் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறி செங்கடலை வந்து கடந்து ஐரோப்பா, ஆசியா, நாவலன், தமிழகம், சீனா, தென்கிழக்கு ஆசியா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் பரவுனாங்க அப்படின்னும், அவ்வாறு பரவின அந்த மனிதர்கள் வந்து இப்போ இருக்கிற இந்த மனிதர்கள் மாதிரி வெற்றிகரமாக வாழலை அப்படின்னும், அப்படி வந்த மனிதர்கள் வந்து ஒன்றில் வந்து ஆப்பிரிக்காவுக்கே திரும்பி போயிருக்கலாம், அல்லது வந்து இந்த பகுதிகளில் வந்து இறந்து போயிருக்கலாம், நோய்வாய்ப்பட்டோ இல்லது இயற்கை சீற்றங்கள்னால இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு கூறினாங்க. அப்படி வந்த அந்த மனிதர்களுடைய புதைப்படிமங்கள் தான் நமக்கு வந்து இந்தோனேசியா, மத்திய பிரதேசம், சீனா உள்ளிட்ட பகுதிகளில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதே நேரம் பலஸ்தீன, அதாவது இஸ்ரேலில் வந்து கிடைக்கிற அந்த ஒரு லட்சத்தி எழுபது அந்த புதைப்படிமங்கள் வந்து எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிற கேள்வி வரும்போது அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க. அதாவது ஆப்பிரிக்காவில் வந்து ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் ஹோமோ சேப்பியனாக எப்படி வந்து பரிணாமம் அடைந்தானோ அதே மாதிரி உலகத்தோட பல்வேறு பகுதிகளிலையும் அவன் வந்து ஹோமோ சேப்பியனாக பரிணமித்தான். ஆனால் வந்து அங்கே வெவ்வேறு பகுதிகளில் ஹோமோ சேப்பியன்ஸாக பரிணமித்த அந்த மனிதன் வந்து வெற்றிகரமாக வாழலை. அவன் வந்து நோய்வாய்ப்பட்டோ அல்லது வந்து இயற்கை சீற்றங்களினாலோ வந்து இறந்து போயிருப்பான். அப்படி ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதனுடைய இந்த புதைப்படிமம் தான் வந்து நமக்கு இஸ்ரேலில் வந்து கிடைச்சிது அப்படின்னு இன்னொரு கோட்பாடாக சொல்கிறாங்க. துவக்கத்தில் வந்து ஆப்பிரிக்காவை தவிர வேறு எந்த பகுதியிலும் ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் ஹோமோ சேப்பியனாக மாறலை அப்படிங்கிற ஒரு கருதுகோளை முன்வைத்த ஆய்வாளர்கள் தற்போது வந்து ஆப்பிரிக்காவை தவிர மற்ற பகுதிகளிலும் வந்து ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் ஹோமோ சேப்பியன் வகை மனிதனாக மாறி இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஏற்றுக்கிற ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலுமே வந்து அவங்க ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடை வந்து மறுக்க முடியாது அப்படின்னு உறுதியாக வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, மேற்குறிப்பிட்டபடி இரண்டு நிலைகளிலும் அழிந்து போன அந்த ஹோமோசேப்பியன்ஸுக்கு அடுத்து கிட்டத்தட்ட கொஞ்சம் வருஷம் கழிச்சு தொண்ணூறு ஆயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவிலிருந்து ரெண்டாவது ஒரு குழு பிரிந்து வந்து இங்கே எல்லாம் வந்து நாகரிகங்களை உருவாக்குச்சு அப்படின்னு இவங்க வந்து குறிப்பிடுறாங்க. அதனால வந்து இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடு வந்து நம்ம மறுக்க முடியாது அப்படின்னு அவங்க வந்து உறுதியாக சொல்கிறாங்க. தமிழகத்தின் அத்திரம்பாக்கத்தில் கிடைக்கும் கற்கருவிகள் வந்து கீழே பழங்கற்காலம், இடைப்பழங்கற்காலம், மேலே பழங்கற்காலம் மற்றும் இடைக்கற்காலம் என தலைமுறை தொடர்ச்சியுடன் கிடைத்துள்ளதாக தமிழக அரசின் தொல்லியல் துறையை வந்து குறிப்பிடுறது. உலகத்தோட ஏதோ ஒரு இடத்தில் பழமையான இடைக்கற்காலம் அப்படிங்கிறது கிமு இருபதாயிரமாவது ஆண்டுல தான் தொடங்குது அப்படின்னு ஆய்வாளர்கள் வந்து கணக்கிட்டிருக்காங்க. இதை வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடை ஏற்றுக்கொள்கிற ஆய்வாளர்களை வந்து கூறுறாங்க. இதன்படி பார்க்கும்போது தமிழகத்தில் அத்திரம்பாக்கம் வந்து கிமு மூன்று லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம் ஆண்டுகள் முதல் கிமு இருபதாயிரம் ஆண்டுகள் வரை தொடர்ச்சியா மனிதன் வாழ்ந்து வர்ற ஒரு தளமாக தான் நம்ம கருத வேண்டியது இருக்கு. ஏனென்றால் இங்க கிடைக்கும் கற்கருவிகள் வந்து கிமு எண்பத்தைந்தாயிரம் ஆண்டுகள் முதல் தொடர்ச்சியா இடைக்கற்காலம், அதாவது கிமு இருபதாயிரம் ஆண்டுகள் வரை தொடர்ச்சியா வந்து கற்கருவிகள் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ வந்து இங்க அந்த காலகட்டத்துல மனிதன் வந்து தொடர்ச்சியா வாழ்றான் அப்படின்னு நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அப்படி தொடர்ச்சியா வந்து கிமு இருபதாயிரம் ஆண்டுகள் வரை அத்திரம்பாக்கத்தில் வாழ்ந்து வந்த அந்த ஹோமோசேப்பியனை எப்படி வந்து இந்த ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த மனிதன் ரீப்ளேஸ் பண்ணா அப்படிங்கிறது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. மேலும் அவ்வாறு அவன் ரீப்ளேஸ் பண்ணியிருந்தாலும் கிட்டத்தட்ட கிமு அறுபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியிருந்து வந்த இந்த ஹோமோசேப்பியன் எப்படி அத்திரம்பாக்கத்திலிருந்து வந்த மனிதனை கூட போரிட்டு இருக்க முடியும்? அப்படி அவன் போரிட்டு இருந்தா வெற்றி பெற்றிருப்பானா? ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரியான லெவாய்சியன் வகை கருவிகளை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க அந்த காலகட்டத்துல. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி இவனை வந்து வீழ்த்தி இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுது. மேலும் இதையெல்லாம் குறிப்பிட்டுள்ள பல்வேறு ஆய்வாளர்கள் வந்து புதியதா ஒரு கோட்பாடை முன்வைக்கிறாங்க. அந்த கோட்பாடு வந்து என்ன அப்படின்னா பல பிராந்திய மனித பரிணாம கோட்பாடு. இந்த கோட்பாட்டின் படி என்ன அப்படின்னா ஆப்பிரிக்காவிலிருந்து சுமார் பத்து லட்சம் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியேறின ஹோமோ எரெக்டஸ் வகை மனிதன் வந்து பல்வேறு பகுதிகளிலையும் ஹோமோ சேப்பியன்ஸாக பரிணமித்தான். அவ்வாறு பரிணாமித்த அந்த மனிதன் வந்து அந்தந்த பகுதிகளில் வாழ்ந்தான். சில நேரங்கள்ல அவன் வந்து பல்வேறு பகுதிகளுக்கு மாறியும் பல்வேறு பகுதிகளுக்கு போய் இனக்கலப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா வந்து எல்லா பகுதியிலுமே வந்து ஹோமோசேப்பியன் வகை மனிதன் வந்து பரிணமித்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கோட்பாடை வந்து முன்வைக்கிறாங்க. ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறுதல் கோட்பாடை ஒப்பிடும்போது இந்த பல் பிரதேச பரிணாம கோட்பாடு வந்து ஓரளவுக்கு மட்டும் இல்லை, ரொம்ப உறுதியாகவே வந்து நம்பகத்தன்மை கொண்ட ஒரு கோட்பாடாகவே கருதப்படுகிறது. இந்த பல் பிராந்திய மனித ப படிமலர்ச்சி கோட்பாடுக்கு வந்து பிற்காலத்தில் சான்றுகள் கிடைக்கும் போது நம்ம அத்திரம்பாக்கத்தில் தான் தமிழர்கள் வந்து தோன்றினாங்க அப்படிங்கிற கருத்து வந்து உறுதிப்படுத்தப்படும். இப்போதும் அத்திரம்பாக்கத்தில் தான் தமிழர்கள் தோன்றினாங்கிறது உண்மையாகவே இருந்தாலும் நமக்கு வந்து ப சான்றுகள் பிற்காலத்தில் கிடைக்கும் போது இந்த கருத்து வந்து முழுமையாக உறுதிப்படுத்தப்படும்.